என் பணி தவறாது நாராயணா, நமோ நாராயணா.
என் பணி தவறாது,
என் பணி தவறாது,
என் பணி தவறாது, இடரதும் அணுகாது. என் பணி தவறாது, இடரதும் அணுகாது. முன்னின்று காப்பாற்றும் முகுந்தானல் வரந்தான் தங்கள் போது, முன்னின்று காப்பாற்றும் முகுந்தானல் வரந்தான் தங்கள் போது. அன்பருள்ளம் கோவில் கொண்ட அமர் குணனே, அன்பருள்ளம் கோவில் கொண்ட அமர் குணனே, அறிவோம் நாரணனே.
நாராயணா.
நாராயணா நாராயணா நாராயணா, ஓம் நமோ நாராயணா. அறிவோம் நாரணனே திதியும் காரணனே,
அறிவோம் நாரதனே விதியின் காரணனே,
அறிவோம் நாரணனே திதியும் காரணனே, அன்பருள்ளம் கோவில் கொண்ட அமர்குணனே நாராயணா.
அன்பருளும் கோவில் கொண்டு அவன் குணனே நாராயணா.
வேதன் படைக்கவும் விமலன் அளிக்கவும், வேதன் படைக்கவும் விமலன் அளிக்கவும், ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கவும்.
வேதம் படைக்கவும் விமலனளிக்கவும், வேதம் படைக்கவும் விமலனளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்துயிர் காக்கவும்.
வேதன் படைக்கவும் விமலன் அளிக்கவும், ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கவும். தீதுகள் செய்வோர்க்கும்
நாராயணா.
தீதுகள் செய்வோர்க்கும் தினப்படி அளந்தாய், தீதுகள் செய்வோர்க்கும் தினப்படி அளந்தாய். போதும் நீ தானே இந்த, போதும் நீ தானே இந்த உலகினிலே பல வடிவினிலே திகழ்ந்தாய். போதும் நீ தானே இந்த உலகினிலே பல வடிவினிலே திகழ்ந்தாய். அன்பருளம் கோவில் கொண்ட அமர்குணனே, அமர்குணனே. ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா. நாராயணா நமோ நாராயணா ஹரிஓம் நமோ நாராயண நமகே நாராயண நமகே. கரணத்தின் புரணத்தைக் கொண்டு கரத்துரைக்கும் கிழக்குக்காரன் நாரதன் என்று பெற்ற நான் இன்று அதிகாலை எழுந்து சாண செய்வாலயத்தை முடித்து பகவானை தரிசித்து சுருதின் மறுபெரும் முன்னே தூமணி புலவர் பரதாமும் பெருந்தின்ற பெருமை நடத்தும் வெற்றி கொண்டை வாழ்த்திட வந்தேன். பரதியே வானுவே உன் செய் பேரடை திரளை கருதின்றி விடங்கிட வந்தேன். கதிர்வான் முகங்காட்டி தீசற்று எனக்குடைய ஆதமன் தரிசித்து வரும் வழியிலே வாங்க.
சொல்லி போடுங்க.
ஹலோ. பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய என் அருமை சகோதரர் ராமர் கிருஷ்ணர் அவருக்கு இந்த முத்துமாரி அம்பாள் மேடையில் வருஷம் வருஷம் வர வேண்டும் என்று, அவருக்கு 100 ஆயுஸ் கொடுக்க வேண்டும் என்று இந்த அம்பாளை நான் வேண்டிக் கொண்டு இந்த மாலையை அறிவிக்கிறேன். 100 ஆயுஸ். அத்தோடு இந்த ஊர் மக்கள் எல்லாரும் நல்ல செல்வாக்காக இருக்கணும் என்று இந்த அம்பாளுடைய பேரை சொல்லி ஒரு பாட்டு படிக்குமாறு வேண்டுகொள்கிறேன்.
பொறுமையோடு உரையாடி கல்லம்பட்டியின் மேடையில் பெருமையை சேர்த்து கலைத்துறையில் வெற்றி கொடி கட்ட எனது அன்பு சகோதரர் KPS.ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு 100 ரூபாய் நண்பன்பாக அளிக்கிறோம்.
எல்லாரும் என்னை கள்ளமுள்ள திட்டுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, எப்பா பணத்தை சம்பாதிக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு. இவ்வளவு புகழை சம்பாரிச்சு வச்சிருக்க, இதுக்கு மேலேயே எனக்கு தேவை.
ஆமா, புகழ் வந்தா பணம் வராது.
மேலக்கள்ளம்பட்டி கொட்டகை அழகு அவர்கள் KPS அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறார்.
அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஏன் அப்படின்னா நான் கள்ளம்பட்டிக்கு வந்து ரொம்ப நாளாக ஆச்சு. ஏன் அப்படின்னா இங்கே நான் சொந்த ஊர், என் சொந்த ஊர். உண்மையாக வேணாம், இன்னமும் நான் அப்படித்தான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம ஊர், நம்ம ஊர், நம்ம ஊர். ஏன்னா மறந்தது வேற. அந்த உள்ளே வந்தவர் அப்படியே பேசாமல் படுத்துட்டார். அந்த அந்த வேஷ்டி அப்படியே இழுத்து விடுங்க. ஏன் அப்படின்னா இல்லை இல்லை தவளை ராணியில் இறக்கிட்ட மாதிரி கிடக்கிறாரு.
ஆமா ஆமா.
ஆக அன்பு பிள்ளைங்களுக்கு என்னுடைய நன்றி. ஏன் அப்படின்னா கள்ளம்பட்டிக்கு நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏன் அப்படின்னா எல்லா மக்களுமே அமர்ந்து சிறப்புற அந்த முத்துமாரி என்னுடைய அம்மனுடைய புண்ணியத்தாலே எல்லாரும் சிறப்பாக வாழ வேண்டும், வாழ வேண்டும் என்று ஆக வாழ்த்தி கொண்டு என்னுடைய பாடலை தொடங்கிவிட்டு அதற்கப்புறம் எல்லாம் பேச்செல்லாம் வச்சுக்குவோம். அதானே உண்மை. ஏன்னா ரத்தின சுருக்கமாக செய்யணும், சும்மா வளவளன்னு பேசக்கூடாது. அன்பளிப்படுத்தி குறிப்பிடுத்திய மாலை அணிவித்து எனக்காக மாலை அணிவித்து இங்கே 201 ரூபாய் அன்பளிப்பு அளித்த அன்பு அப்பா அவர்களுக்கு என்னுடைய நன்றி, நன்றி. அவர் பிள்ளைக்கு என்ன செய்கிறாரோ அதைத்தான் அவர் செஞ்சுட்டு போறாரு. அதுபோல அன்பு நண்பர்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் அன்பு அப்பா அவர்களுக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் நாடகத்துக்கு வரலைங்கிறதுக்காக தான் நான் சொல்லலை. ஆனால் ஒரு மேடையாவது அந்த முத்துமாரி எனக்கு கொடுத்தாலே ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதுக்காக. நன்றி, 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 நன்றி. வாழ்க வளமுடன்.
இனி
அதுக்கு முதல்ல யாருக்கு நன்றி சொல்லணும்னா அண்ணா ரவி அண்ணனுக்கு சொல்லணும். ஏன் அப்படின்னா இல்லை எதுக்குன்னு கேளுங்க கொஞ்சம். ஏன்னா நான் ஊர்ல ஒரு குளத்தருகில் படுத்திருக்கேன். படுத்துட்டு ஃபோன் அடிக்கிறார். ஃபோன் அடிச்ச உடனே ராதா எங்கேப்பா இருக்க அப்படின்னாரு. அண்ணே ஒரு குளத்துக்கு பக்கம் எங்கள் குல தெய்வம் இருக்கும், அந்த வழியை வாங்கண்ணே அப்படின்னு. வந்த உடனே பையிலிருந்து எடுத்து 200 ரூபாயை காசு கொடுத்தாரு. ராஜ்குமாரன் கூட ஃபோன் பண்ணதான். ஆனால் அவர் 200 ரூபாய் எடுத்து கையில் கொடுத்து என்னண்ணே அட்வான்ஸ் ஆனான்னு கேட்டேன். இது அண்ணன் செய்கிறது அப்படின்னாரு. அந்த அன்பே சிவமயம், அன்பே சிவமயம். இந்த உலகத்துல அன்பு தான் பெருசு. ஏன் அப்படின்னா முத்தப்பா பாட்டை பாடு, முத்தப்பா பாட்டை பாடுன்னு சாஞ்சிட்டாரு.
ஏன் அப்படின்னா எல்லாரும் சாயிற மாதிரியே வரக்கூடாது. ஏன்னா அந்த பாட்டில் ஒரு
சிறப்பு இல்லை,
அசியம் இருக்கின்றது.
ம் ம்
ஏன் அப்படின்னா அந்த பாட்டை யாரும் பாடக்கூடாது இனிமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். சத்தியமா உண்மை அதை தான் நினைக்கிறேன்.
உண்மைதான் உண்மைதான்.
சரி, தட்டாதீங்க. ஆமாம், ஏன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா எல்லாருமே நல்லா இருக்கணும். யாருமே இங்கே பெரிய ஆள் கிடையாது, யாருமே பெரிய ஆள் கிடையாது. பெரிய ஆளுன்றவன் அதிகமாக பேசுவான். சரியா? எங்க மேடையில் இல்லைங்க, சங்கத்தில் வரும்போதும் சரி போகும்போதும் சரி நான் தாண்டா பெரிய ஆளும்பேன். ஆனால் சுள்ளையா மாதிரியே போய்கிட்டு இருப்பேன் பேசாமல். அவன் என்ன பண்ண தெரியுமா, இங்கே வா, இங்கே முதல்ல நீ யார் அப்படின்னு பேசாமல் எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு போயிடுவான். அதுபோல அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றி, நன்றி கலந்த வணக்கம். சரி, ஆகவே கழகத்தின் பிறாலை உலகத்துக்கு ஏற்படுத்த வந்திருக்கிறோம் என்ற காரணத்தினால் நாரதன் கழகம்
நன்மையில தான் முடியும்.
நன்மையில் முடியும்.
ம்
ஆகவே அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோற்ற பிரியா சூர்யா, கழக பிரியா நாரதா என்ற விளக்கம் உண்டு. நாரதன் கழகம் நன்மையில் முடியும் என்பார்கள். ஆகவே இன்றைக்கு கழகம் சிறக்குமா? கள்ளம்பட்டியிலே கழகம் சிறக்க வேண்டும் கள்ளம்பட்டியிலே. ஆனால் இருந்தாலும் ஆக முதல்ல அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அன்பு உள்ளங்கள் யூடியூப் நண்பர்களுக்கு, நண்பர்கள் நல்லபடியாக எடுத்து போடுங்க. கெட்டது எடுக்காதீங்க, தீயதையும் எடுக்காதீங்க, அசிங்கமான வார்த்தையை எடுக்காதீங்க. ஏன்னா பேசுறது மேடையில் சில வார்த்தைகள் வரும், அதை தவறான விஷயத்தை போடாமல் நல்ல விஷயத்தை மட்டும் போடுங்க.
ஆமாம்,
ஏன் அப்படின்னா இன்னைக்கு அரசியலே அதில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
உண்மைதான் உண்மைதான்.
ஆமாம், நன்றி நன்றி, உங்களுக்கும் நன்றி நன்றி. வாழ்க வளமுடன். ஆக ஆண்டவர் ஸ்ரீ மைக் செட், ஆண்டவர் மைக் செட்டுக்கு என்னுடைய அன்பார்ந்த நன்றி. கொஞ்சம் பாடும்போது மட்டும் கொஞ்சம் எக்கோ எக்கோ போட்டுக்குங்க. ஆகவே கழகத்திலே இந்த இடத்திலே பெருமையானவன் நாரதன். ஆகவே கழகம் சிறக்க வேண்டும் என்றால் யாரை வணங்க வேண்டும்? என்னுடைய தாய் முத்துமாரியம்மன் கோயிலிலே அமர்ந்திருக்கக்கூடியது முதலிலே விநாயகப் பெருமான். அவனை வணங்காமல் கழகம் சிறக்குமா? அவனை வணங்கித்தானே தாயும் வணங்க முடியும். ஏனென்றால் தாய்க்கு ஒரு பிள்ளை விநாயகப் பெருமான் உண்டா இல்லையா? அதுதானே உண்மை. ஆகவே அவனை வணங்கிவிட்டு கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே, கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே, வேழமுகத்தோடும் வேத முழத்தோடும், வேழமுகத்தோடும் வேத முழத்தோடும் மணவரை வளம் வந்த கணநாதனே, கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே, பன்னீரில் உன் பாதம் கலைமகள் கழுவ பட்டாடை தனை எடுத்து பிரம்மாவு உடுத்து. பன்னீரில் உன் பாதம் கலைமகள் கழுவ பட்டாடை தனை எடுத்து பிரம்மாவு உடுத்து. புனித பூமலையும் இனிய தேன்மையும் பொழிய அதில் இன்ப மனமகிழ எட்டு திக்கு கொட்ட திருவரு கணநாதன் மணநாளை முழங்கிட கலைவாணி தான் பெற்ற இரு பெண்
திருவெள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
வேழ முகத்தோடும் வேதம் முழத்தோடும் வேழ முகத்தோடும் வேதம் முழத்தோடும் மணவரை வளம் வந்த கணநாதனே கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
வேத முக
திருமாலும் உனக்கிங்கு மாப்பிள்ளை தோழன் சிவநாதன் தேரோட்டும் பாகன்.
சிவனாரும் தேரோட்டும்
திருமாலும் உனக்கிங்கு மாப்பிள்ளை தோழன் சிவநாதன் கல்யாண தேரோட்டும் பாகன். புனித பூமலையும் இனிய தேன்மலையும் பொழிய அதில் இன்ப மனமகிழ. புனித பூமலையும் இனிய தேன்மலையும் பொழிய அதில் இன்ப மனமகிழ. கெட்ட திக்கு கொட்டு திருவரு கணநாதன் மணநாளை முழகிட கலைவாணி தான் பெற்ற
திருவெள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
வேழ முகத்தோடும் வேதம் முழத்தோடும் வேட முகத்தோடும் வேதம் முழத்தோடும் மணவரை வளம் வந்த கணநாதனே கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே கல்யாண மணவாளனே கல்யாண மணவாளனே.
வேத முக
எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டோம். ஆகவே இந்த இடத்திலே வேள்வி அடைச்சாரர். வேள்வி என்றால் அந்த யாகத்தை செய்யக்கூடியது என் போன்ற முனிவர்கள் அமர்ந்து யாகம் செய்யக்கூடிய இடத்திலே நமக்கு கழகம் கிடைக்குமா? கல்லம்பட்டியில தான் நம்மளுக்கு நிறைய கழகம் கிடைச்சது.
அம்மா
கல்லம்பட்டியில தான் நிறைய கழகம் கிடைச்சது. கல்லம்பட்டி தான் இப்ப எட்டி உதைக்குது நம்மளை. சரி, இருக்கட்டும் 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 இருக்கட்டும், கோபப்படாம.
மறுபடியும் அணைக்கும்.
ஆக உடனே இந்த இடத்துல ஏதாவது சத்தம் கேட்குமா?
ஏப்பா சத்தம் கொடுங்கப்பா.
என்ன சோ? ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஆலோலம் சோ. அது அடாடா தொண்டையாடா இது, தொண்டையாது.
அடேங்கப்பா.
செந்தமிழ் நாடனும் போதினிடே இன்ப தேன் வந்து வாயது காதினிடே என்பதைப் போல இந்த இடத்திலே ஆலோலம் ஆலோலம் என்று பாடிக்கொண்டிருக்கின்றாளே என்னவள்? இவள் யாராக இருக்கலாம்? பூவோடு சேர்ந்தால்தானே நாரும் மனம் வரும்.
ஆமா.
அதானே உண்மை ஐயா. நாறு சும்மாதான் இருக்குது, நாறு சும்மாதான் இருக்குது. ஆனா பூவு சேர்ந்தா தானே மனம். இருக்கட்டும், வரட்டும் பார்க்கலாம். அதற்கு முன்னால் ஆலோலம் என்று கூறினாலே செந்தமிழ் நாடனும் பொதினடி இன்ப தேன் வந்து வாயுது காதினடை என்பதைப் போல. ஆக இந்த இடத்திலே பெருமையாக
ஹலோ, இங்கே நாரதராக நடிக்கும் KPS அவர்களுக்கு நகரப்பட்டி ஸ்ரீ பேக்கரி உரிமையாளர் மணி அவர்கள் ஐயப்பன் பாடல் பாடச் சொல்லி 100 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கின்றார்.
நன்றி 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 நன்றி. 101 ரூபாய் அன்பளிப்பளித்து ஐயப்பன் பாடலை பாடச் சொன்ன அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். அதுபோல அம்பாளுடைய ஒரு பாடலை பாடிவிட்டு பாடும்.